Hi, welcome to Siva Moon 143 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு குட்டி ஸ்டோரி, சின்ன பசங்களுக்காக இப்போ நான் சொல்ல போகிறேன். வறுமையிலும் நேர்மை, அந்த கதையோட டைட்டில். மழையே பெய்யாததால் அந்த ஊரில் கடும் பஞ்சம் நிலவியது. மக்கள் பசியில் வாடினர். நல்ல உள்ளம் படைத்த பணக்காரர் ஒருவரிடம் அந்த ஊர் மக்கள் சென்று தங்களின் குழந்தைகளுக்கு உதவி செய்யுமாறு வேண்டினர். இலக்கிய உள்ளம் கொண்ட அவர், இந்த ஊரில் குழந்தைகள் யாரும் பசியால் வாட வேண்டாம், ஆளுக்கொரு கொழுக்கட்டை கிடைக்குமாறு செய்கிறேன். என் வீட்டிற்கு வந்து கொழுக்கட்டையை எடுத்துச் செல்ல சொல்லுங்கள் என்றார். மாளிகைக்கு திரும்பிய அவர் தம் வேலைக்காரர்களை அழைத்தார். இந்த ஊரில் உள்ள குழந்தைகளின் எண்ணிக்கையை கண்டெடுத்து கொள்ளுங்கள். ஆளுக்கொரு கொழுக்கட்டையை கிடைக்க வேண்டும். நாளையிலிருந்து கொழுக்கட்டைகளை கூடையில் சரியான எண்ணிக்கையில் வைத்து கொண்டு வீட்டிற்கு வெளியே இருக்க வேண்டும் என்றார். அதுபோலவே வேலைக்காரர்கள் செய்தனர். அங்கே காத்திருந்த சிறுவர் சிறுமியர் அவர்களை சூழ்ந்து கொண்டனர். வேலைக்காரர்கள் கூடையினை அவர்கள் முன் வைத்தனர். கொழுக்கட்டையை எடுப்பதில் ஒவ்வொருவரும் போட்டி போட்டனர். ஆனால் ஒரே ஒரு சிறுமி மட்டும் அமைதியாக இருந்தாள். எல்லாரும் எடுத்து சென்றது போக மீதி இருந்த சிறிய கொழுக்கட்டையை எடுத்து கொண்டு அங்கிருந்த மகிழ்ச்சியுடன் சென்றாள். அவள் எல்லாவற்றையும் கவனித்து கொண்டிருந்தார் பணக்காரர். ஐந்தாம் நாளும் அப்படியே நடந்தது. எஞ்சியிருந்த சிறிய கொழுக்கட்டையை எடுத்து கொண்டு புறப்பட்ட அந்த சிறுமி தன் வீட்டிற்கு வந்தாள். அந்த கொழுக்கட்டையை சாப்பிடுவதற்காக இரண்டாக பிட்டாள். அப்போது அதன் உள்ளிருந்து ஒரு தங்க காசு கீழே விழுந்தது. அந்த தங்க காசை தன் தாயிடம் காட்டி, அம்மா, இது இந்த கொழுக்கட்டைக்குள் இருந்தது, இது என்ன என்று பாருங்கள் என்றாள் அச்சிறுமி. அதற்கு அவர், இது தங்க காசு என்று இளவேணியிடம் கூறிவிட்டு, இது எப்படி கொழுக்கட்டைக்குள் வந்திருக்கும் என்று யோசித்தவாறே அந்த கொழுக்கட்டையை யார் கொடுத்தார்களோ அவர்களிடமே சென்று கொடுத்துவிடு என்றார். அந்த தங்க காசை எடுத்து கொண்டு பணக்காரரிடம் வீட்டிற்கு வந்தாள் சிறுமி. ஐயா, நான் எடுத்து சென்ற கொழுக்கட்டைக்குள் இந்த தங்க காசு இருந்தது, பெற்றுக்கொள்ளுங்கள் என்றாள். மகளே, உன் பெயர் என்ன என கேட்டார் பணக்காரர். தன் பெயர் இளவேனில் என கூறினாள் அந்த சிறுமி. மகளே, உன் நேர்மைக்கும் பொறுப்புக்கும் நல்ல பண்புகளுக்கும் நான் அளித்த பரிசே இந்த தங்க காசு. மகிழ்ச்சியுடன் இதை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு செல் என்றார் பணக்காரர். நன்றி ஐயா என கூறிவிட்டு துள்ளி குதித்தபடி ஓடி வந்த அவள் நடந்ததை தன் தாயிடம் சொன்னாள். அதனை கேட்ட அந்த தாயும் மகிழ்ச்சி அடைந்தாள். இந்த கதையோட நீதி பார்த்தீங்கன்னா, நேர்மை நன்மை எப்பொழுதும் தரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ண மறந்துடாதீங்க.